என்ன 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 பரபரப்பாக ஓடி வர்றீங்க? பாலியல் புகாரா? நாம் தமிழர் கட்சியா? இல்லையா? அப்போ உங்கள் மக எட்டு வயசு மக பள்ளி தாளாளரால் மாறுகாய் மாறுகால் வாங்கி நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா? பாத்ரூமில் வழுக்கி விழ வைக்கணுமா? வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பெரிய இடத்தாள் ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டுங்கிறீங்க, பெரிய பெரிய கட்சிகள்லாம் உடந்தங்கிறீங்க, எப்படி நான் நடவடிக்கை எடுக்கிறது? இதில் வேற அரெஸ்ட் பண்ணி கையை காலை உடைக்கணும்னு வேற சொல்கிறீங்களே, இது யதார்த்தமாக யோசிங்க, இதெல்லாம் சாத்தியமா? இப்போ நான் என்ன பண்ணுறது? இல்லைங்க, நாம் தமிழர் கட்சி பாலியல் புகார் இருக்கா, உடனே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், உடனே கைது பண்ணுவோம், தூக்கி போட்டு மிதிப்போம், ஏன் என்கவுண்டர் கூட பண்ணுவோம். ஆனால் இதெல்லாம் பண்ண முடியாது. ஆமாங்க, நாங்கள் என்கவுண்டர் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் சில தகுதிகள் இருக்கணும். பெரிய பெரிய ஆட்களெல்லாம் எங்களால் என்கவுண்டர் பண்ண முடியாது, அது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும். மற்றபடி நாங்கள் சில என்கவுண்டர்லாம் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னா. இப்போ சமீபத்தில் கூட ஒரு என்கவுண்டர் பண்ணோம், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரோட கொலைக்கு. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அவனை நாங்கள் என்கவுண்டர் பண்ணலன்னா பெரிய புள்ளிகள், இதுக்கு பின்னாடி இருக்க பெரிய புள்ளிகள் தெரிய வந்துடும். யார் என்னைக்குனாலும் உளறிடுவான், இன்னைக்கு வந்து பயந்து சொல்லாமல் இருப்பான். ஆனால் உயிரோட விட்டு வச்சா பிறகு பெரிய பெரிய தலைகள்லாம் மாட்டணும், அப்புறம் எங்களுக்கு வேலைக்கு ஓலை வச்சுருவாங்க. அதனால நாங்கள் அப்படிப்பட்டவங்களையும் என்கவுண்டர் போட்டுருவோம். கேட்க நாதியத்து எந்த ஒரு என்ன சொல்கிறது பின்புலம் இல்லாமல் பணம் தர வக்கு இல்லாமல் இருப்பானுங்க பாரு, அவங்க குற்றம் செஞ்சால் மட்டும்தான் நாங்கள் வந்து கையை காலை உடைப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் நடந்த கதை உங்களுக்கு தெரியும், சமூக ஊடகத்தில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் என்ன பண்ணணும், தகவல் கிடைச்ச உடனே அவங்கள பிடிச்சி எவ்வளோ நேரம் மணி நேரத்துக்குள்ளே அவங்கள பிடிக்க முடியுமோ பிடிச்சி என்ன பண்ணோம், மூணு பேர் கையை காலையும் உடச்சி மாறுகை மாறுகால் கெட்டு போட்டு கூட்டிகிட்டு வந்தோமா இல்லையா? ஏன் அவங்கெல்லாம் ஒரு கேப்பாரு கேள்வியற்ற ஒரு சாமானிய குற்றவாளிகள். சாமானிய குற்றவாளிகள் சட்டத்தில் சொல்லுவாங்கங்க, அரசு அதிகாரிகள் தப்பு செஞ்சால் டபுள் தண்டனை ட்ரிபிள் தண்டனை எல்லாம் சட்டம் சொல்லும். சட்டப்படியெல்லாம் நாங்கள் செயல்பட முடியுமா? நாங்கள் வந்து யார் நீங்கள் காவல்துறைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் ஏமாந்தீங்க. நாங்கள் வந்து மக்களுக்கான காவல்துறை இல்லை, அரசு மக்களுக்கான காவல்துறை. அப்போ அவங்க சொல்கிற மாதிரி தான் செய்ய முடியும். மாறுகள் மாறுகையெல்லாம் சும்மாலாம் வாங்க முடியாதுங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒன்று பாலியல் குற்றங்களுக்கு நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்களா இருக்கணும், இல்லை கேப்பாரு கேள்வியேற்ற சாமானியனாக இருக்கணும். ஏதோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் செய்யும்போது அமைதியாக இருப்போம், பேசாமல் அப்படியே ஒப்பேத்தி போவோம். அப்புறம் நாங்கள் நீதியாக செயல்பட்டோம், எங்கள் நீதியை நிலநாட்டணும்னு காட்டுறதுக்காக அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் ஒப்புக்கு சப்பானியாக ஒன்று ரெண்டு கையை காலை உடச்சி போடுவோம், தீர்ப்பு கூட வாங்கி கொடுப்போம். ஆ சும்மா நீங்கள் பள்ளி தாளாளர் மேலே பள்ளி தாளாளர் குற்றமே செஞ்சாலும் பாலியல் தொல்லையே கொடுத்து உங்கள் குழந்தையோட உயிரே போச்சுனாலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோங்க. ஆ அது அப்படிதான். இந்த நீங்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் யதார்த்தமாக யோசிங்க, சரியா?
ஏய், என்ன சின்ன குழந்தையாச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன், சொல்ல சொல்ல கேட்காம திருப்பி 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 அதே சொல்லிட்டு இருக்க. பாவம் ஏதோ பத்து வயசு பொண்ணாச்சே, இதை போட்டு ரொம்ப நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நானும் உட்காந்து கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். திருப்பி திருப்பி இந்த ஆள் என்னை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணான், என்ன கற்பழிச்சான், ரேப் பண்ணான், இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கன்னு என்கிட்ட வந்து அழுதுட்டு இருக்க. இவ்வளோ நேரம் என்ன சொன்னேன்? அவனே தப்பு, அவன் தான் உனக்கு கெடுத்தான் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது, புரியுதா? எனக்கு எதுவுமே நடக்கலை. நாளைக்கு கோர்ட்டு கேஸில் வரும்போது நீ கோர்ட்டில் சொல்ல வேண்டியது அவரெல்லாம் குற்றவாளி கிடையாது, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லணும். சொல்ல மாட்டியா? அப்படியே ஒரு மிதி மிதிச்சேம்னா குழந்தையாச்சேன்னு பார்க்குறேன். என்ன ஆ பொம்பளைனா பொம்பளை போலீஸ்னா அன்பாக இருப்பாங்கன்னு நினச்சியா? அப்படியெல்லாம் கிடையாது. காக்கி சட்டை போட்டால் நாங்களும் ரவுடி தான். ஆமாம், என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன் திருப்பி திருப்பி. இவ்வளோ சின்ன வயசில் உனக்கு என்ன வாயில் உண்மையாக வருது? உண்மையை பேசலாமா நீ? ஆ நாங்கள் சொல்கிறது தான் சொல்லணும். இந்த ஆளுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? இவன் மேலே கை வச்சா அப்புறம் நான் வீட்டில் சோத்துக்கு கஞ்சி உங்கள் அம்மா பார்த்துருவாங்களா எனக்கு டெய்லி? ஆ ஏ இவளை மட்டும் காப்பாற்றுனா நான் எப்படி செட்டில் ஆவேன் தெரியுமா? எவ்வளோ பணம் கிடைக்கும் உனக்கு தெரியுமா? நீ பாட்டு ஒப்பாரி வச்சுட்டு போயிடுவ. அப்புறம் நான் எப்படி பங்களா கட்டுறது, நான் எப்படி வாடகை விடுறது, நான் எப்படி என் பிள்ளை குட்டியெல்லாம் பெரிய லெவலில் ஆகுறது? ஆ இதுக்கு மேலே நீ உண்மையை சொல்லுவேன்னு சொன்னேன்னா அவ்வளோதான். நிற்காங்க பாரு உன் அம்மா அப்பா. இன்னைக்கே ஜெயிலில் போட்டு மிதி மிதின்னு மிதித்து நாளைக்கு சங்கூத வச்சிருவேன், புரியுதா? என்ன பேரெல்லாம் பார்க்குற? ஆமாம், எஸ்ஐ ராஜி தான். என்ன பேரை பார்த்துட்டா பயந்துருவேன்னு நினச்சியா? அவ்வளோதாம்மா. ஏய், இந்த ரெண்டு பேத்தையும் இதை பாரு, இதோட அம்மா அப்பா ரெண்டு நிற்கிது பாரு, தூக்கி போட்டு மிதிங்கடா, அடி பின்னுங்க. இவங்களை அடிக்கிற அடியில் இவன் நாளைக்கு வந்து உண்மையை பேசக்கூடாது. இதுக்கும் இந்த ஆளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியே ஆகணும். கண்ணு முன்னாடி அடிடா. என்ன புகாரா? ஆ என்ன புகாரு? செல்ஃபோன் காணாமல் போயிடுச்சா? அப்புறம் ஐயோ, இதே உங்களுக்கு வேலையாக போச்சு. நீ என்னடா நான் செல்ஃபோன் காணாமல் போச்சுன்னு வந்திருக்க, அந்த அம்மா என்னடானா என் பிள்ளைய யாரோ ஒருத்தர் வந்து மார்ஃபிங் பண்ணி நிர்வாண வீடியோ வெளியிட்டுருக்கான், என் பொண்ணுக்கு வாழ்க்கையே போச்சுன்னு ச சைபர் கிரைமில் வந்து ஒப்பாரி வச்சிட்ருக்கு. உங்களோட ஒரு பெரிய தொல்லை, பிள்ளைகளுக்கு செல்ஃபோனை வாங்கி கொடுத்துருவியா, அப்புறம் அது இதுன்னு வேறு எங்ககிட்ட வந்து சொல்லுவீங்க. யோ அவசரப்படாதையா, எனக்கு நிறைய வேலை இருக்குது. இப்போ தான் சாட்டைக்கிட்ட வேட்டையை போட்டு ஃபோனை பிடுங்கி வச்சுருக்கேன். இனி ஒவ்வொரு ஆடியோவாக எடுத்து விடணும். எவ்வளோ வேலை தெரியுமா? அதை நோண்டி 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 உட்காந்து கேட்டு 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 ரா பகல் தண்ணி குடிக்காமல் உட்காந்து ஒவ்வொரு ஆடியோவையாக கேட்டு அதில் ஒரு ஒன்று ரெண்டு பொறுக்கி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உட்காந்து கேட்டு பார்க்குறியா? ஒன்றும் இருக்காது. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ரெண்டு ரெண்டு ஆடியோ இருக்கும். அந்த ரெண்டு ஆடியோவை நாங்கள் தோண்டி எடுக்கிறதுக்கு எங்கள் வாழ்நாள் சர்வீஸ் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இதில் விட்டுக்கிட்டு தியாகம் பண்ணி பிள்ளை குட்டியை பார்க்காம இதில் உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா காதில் உட்காந்து கேட்டு கேட்டுகிட்டே இருக்கணும் தெரியுமா? கேட்டு இதை பரப்பிட்டே இருக்கணும். இதுதான் இப்போ கொடுத்துருக்க அஜெண்டா. உனக்கு என்ன தெரியும்? இரவு பகலாக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கடன்பட்டு கஞ்சி குடிக்காமல் உட்காந்து படித்து பட்டம் வாங்கி ஐபிஎஸ் பட்டம் வாங்கி அதை என் மூளையை பக்குவமாக செதுக்கி செதுக்கி என் திறமை எதில் காட்டுறேன் பார்த்தியா? அடுத்தவன் செல்ஃபோனில் உள்ளதை திருடி அதை பரப்பி அதில் அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி உனக்கு என்னென்னு தெரியுமா? ஆ ஆளுங்கட்சிக்கு நல்ல பேர் எடுத்த ஆளுங்கட்சிக்கிட்ட நல்ல பேர் எடுத்த மாதிரியும் ஆச்சு, பதவி கிடைக்கிற கிடைக்கிற மாதிரி ஆச்சு, அடுத்தவன் படுக்கறையை எட்டி பார்த்த ஒரு சுகமாச்சு. ஏன் இது கூட தெரியாமல் இந்த வேலை இருக்கியா? வேணாம். நீ நாம் தமிழரா? இல்லை. அப்பப்போ அப்போ உன் செல்ஃபோன்லாம் தேட முடியாது. நீ நாம் தமிழர் கட்சினா கூட உன் செல்ஃபோனை தேடி தேடி அதில் ஏதாவது ரெக்கார்டு கிடைக்குமா, அதில் ஏதாவது ஆடியோ வீடியோ கிடைக்குமான்னு பார்த்து ஏதாவது அவரை போட்டு நோண்டலாம் அந்த ஆளை போட்டு. நான் மற்றவங்க செல்ஃபோனெல்லாம் இப்போ நான் தேடிட்டு இருக்க முடியுமா? பொண்ணை போய் ஒழுங்காக உட்காந்து படிக்க சொல்லுமா? ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. கிடைச்ச ஒரு செல்ஃபோனில் அவ்வளோ எடுக்க வேண்டியது இருக்குது. ரா பகலாக உட்காந்து உழைச்சாதான் ரெண்டே ரெண்டு ஆடியோ கிடைக்கும். அதை நான் போட்டு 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 பதவி உயர்வு வாங்க முடியும். போமா, போய் புள்ள குட்டியை நல்லா படிக்க வைப்போ. பே பே. கள்ளக்குறிச்சி களியாமூர் பள்ளிக்கூட இன்டர்நேஷ்னல் சக்தி இன்டர்நேஷ்னல் பள்ளிக்கூட விவகாரத்தில் அந்த மாணவி தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக தற்கொலை செய்திருக்கிறா. நீங்கள் வந்து இதை புரிஞ்சிக்காம ஆள் கூட்டிகிட்டு போய் பள்ளிக்கூடத்தை முற்றுகையிடுறது இல்லை பள்ளிக்கூடத்தில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது நல்லதுக்கு இல்லை. நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்களே கலவரத்தை, அதாவது பள்ளி தாளாளரை காப்பாற்றும்படி பள்ளி தாளாளரோடு இணைந்து கலவரம் ஏற்படுத்தி உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்ய வேண்டியது வரும். இதை வந்து திருப்பி திருப்பி இந்த பள்ளிக்கூடம் தான் இந்த சிறுமியை கொலை செய்திருக்கிறது அப்படின்னு பரப்புகிற ஊடகங்களையும் எச்சரிக்கிறேன். திருப்பி திருப்பி அப்படி பரப்ப வேண்டாம். இது முழுக்க முழுக்க சிறுமி தற்கொலை தான் காரணம். இதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருக்குது. இதுக்கு நீங்கள் அறவழியில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்கள் அதை அற கலகமாக மாற்றி க பெரிய கலகத்தை உண்டு பண்ணி அதில் உங்களை வந்து கைது நடவடிக்கையில் போட்டு செய்யாத தப்பை உங்கள் மேலே வழக்கு பதிப்போன்ட்டு எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஐயா, ஆமாங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டேயா, நன்றி ஐயா. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான். பொதுமக்கள் சொல்வது மாதிரியோ அல்லது ஊடகங்களில் சொல்வது மாதிரியோ சார் என்று யாரும் கிடையாது. ஒரே குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான். அவர் திமுக புள்ளியும் கிடையாது, கோலமும் கிடையாது, திமுக பிரமுகரும் கிடையாது. ஒரு பிரியாணி கடை நடத்தும் ஒரு சாதாரண மனிதன். அந்த மனிதன் ஞானசேகரன் மட்டுமே இதில் குற்றவாளி. சார் என்று யாரும் கிடையாது. தவறாக திமுகவிற்கு பழி போடும் விதத்தில், பழி கொடுக்கும் விதத்தில் இதை தவறாக பரப்பும் ஊடகங்களை நாங்கள் எச்சரிக்கிறோம். இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தில் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்பதை இந்த பிரஸ் மீட்ல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Hello sir, ஆமாங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரியே சார்னு யாரும் இல்லை, அது ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் சார். சார் நம்புங்க சார், சார் சொல்லிட்டோம் சார், அப்படி சார்னு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டோம் சார், நம்புங்க சார். சென்னை ஈசிஆர் ரோட்டில் நாலு பெண்களின் காரை இரண்டு கார்கள் சேஸ் பண்ணி விரட்டியது சம்பந்தமான ஒரு தெளிவை நாங்கள் கொடுக்கணும்னு விரும்புகிறோம். அந்த கார் வந்து சேஸ் பண்ணி போனதுக்கு வேறு பல காரணங்கள் சொல்லப்படுது. அதாவது ஒரு கட்டத்தில் இவர்கள் கார் அவர்கள் காரில் மோதியதால் அதற்கு நியாயம் கேட்டு துரத்தியதாக சொல்லப்படுகிறது. அதுபோல் மக்கள் சொல்வது போல், ஊடகங்கள் சொல்வது போல் அவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் அல்ல. அப்போ ஏன் அந்த திமுக கொடி கட்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது பார்த்தீங்கன்னா பல குற்றங்களுக்கும் பல விதங்களில் எஸ் எஸ்கேப் பணம் கொடுக்காமல் எஸ்கேப் ஆவதற்கும் திமுக கொடியை ம மற்றவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்வார்களோ அது மாதிரி அது வந்து உங்களுக்கே தெரியும். நடப்பு ஆட்சியில் இருக்கும் கொடியை மாட்டுவது பல தவறுகள் செய்வதற்கான லைசன்ஸ். எல்லா ஆட்சியிலும் இது நடக்கிறது தான். அதனால் அந்த லைசன்ஸை அவர்கள் தாங்கள் இந்த லைசன்ஸை பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டும் விதமாக தாங்கள் தப்பிப்பதற்கும் அந்த இதில் அதாவது சுங்கவரி சாவடியில் பணம் கொடு கொடுக்காமல் தப்புவதற்கும் கெட்டப்பட்டது தான் அந்த திமுக கொடி. இது வழக்கமான ஒன்று தான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் எல்லா முக்கியமாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது, இல்லை வந்து மக்கள் விரோத கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது, அந்த மக்கள் விரோத சிந்தனை உள்ள மக்கள் தங்களுடைய குற்றங்களுக்கும் தாங்கள் சில சட்டத்திற்கு உட்பட்டு நடக்காமல் தப்பிப்பதற்கும் பணங்களை மிச்சப்படுத்துவதற்கும் அந்தந்த எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சி கொடிகளை பயன்படுத்துவது வழக்கம். அதுபோல் இப்பொழுது நடக்கின்ற நடப்பு ஆட்சி காலத்தில் உள்ள கொடியை அவர்கள் கெட்டியுள்ளார்கள். மற்றபடி அவர்கள் திமுகவுக்கும் அவர்களுக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. ஐயா ஆமாங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டேங்கய்யா. நன்றி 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 ஐயா. ஆமாங்க ஐயா, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு வார்த்தை விடாமல் சொல்லிட்டேன். நன்றிங்க நன்றிங்க. ஆ அப்புறம் பார்க்கலாம் ஐயா. அந்த பேரெல்லாம் நம்ம வழக்கம் போல் ஆமாம் ரகசியமாக பார்த்துக்கலாம். சரிங்க ஐயா. நாங்கள் போலீஸ்ன்னு நினச்சிங்களா? நாங்கள் போலீஸ் இல்லை, ரவுடி. ஐயோ சாரி சாரி சாரி, தப்பாக டைலாக், அதாவது விக்ரம் படம் ஞாபகம் வந்து அந்த டைலாக்கை சொல்லிட்டேன். நாங்கள் காவல்துறை நினச்சிங்களா? இல்லை, ஏவல் துறை. இப்போ ஏவல் துறைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு யாருக்காவது கோவம் வந்துச்சுன்னா நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது. ஏன்னா தன் தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது காவல்துறையை ஏவல் துறை என்று பழித்து விழித்து மகிழும் கலைஞர் ஐயா மேலே தான் உங்களுக்கு கோவம் வரணும். ஏன்னா இந்த பெருமை மிகு பட்டத்தை தந்தவர் முத்தமிழ் அமைஞர், சரி சாரி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் தான் உங்களுக்கு இந்த இது காவல்துறை இல்லை ஏவல் துறை என்ற பட்டத்தை தந்தவர். தன்னுடைய ஆட்சியில் அவரும் உங்களை ஏவல் துறையாக தான் வச்சிருப்பாரு. ஆனால் பிறர் ஆட்சியில் உங்களை ஏவல் துறை என்று எள்ளி நகையாடுவார். அவர் ஆட்சியில் ஏவல் துறையாகவே வச்சிருப்பார்.